மேடையில் வீற்றிருக்கும் மேன்மைக்குரிய பெருமக்களே, இந்த அரங்கில் நிறைந்திருக்கும் அறிவுலக ஆசான்களே, சங்கர நேத்ராலயாவின் மருத்துவர்களே, நிர்வாகிகளே, ஊழியர்களே, பாசத்திற்குரிய பத்திரிகையாளர்களே, ஊடகத்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வண உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ஒரு பத்து நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு நிமிடமோ இரண்டு நிமிடங்களோ அதிகமானால் பத்ரிநாத் அவர்கள் மீது நான் கொண்டிருக்கும் அன்பின் காரணமாக நீங்கள் என்னை பொறுத்திருள வேண்டும். டாக்டர் சுரேந்திரன் அவர்களும் கிரீஷ் ராவ் அவர்களும் என்னை அன்போடு மன்னிப்பார்கள் என்று நினைத்து நினைத்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் சங்கர நேத்ராலயா இங்கு தோன்றிய பொழுது அது அதற்கு சென்னை அடையாளமாக இருந்தது. சென்னையில் ஒரு புதிய கண் மருத்துவமனை சங்கர நேத்ராலயா என்ற பெயரில் தொடங்கப்பட்டிருக்கிறது என்று சென்னை சங்கர நேத்ராலயாவுக்கு முகவரியாக இருந்தது. நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்பு சங்கர நேத்ராலயா சென்னைக்கு முகவரியாகி இருக்கிறது. இந்தியாவை தாண்டி கடல் கடந்தும் கூட சங்கர நேத்ராலயா என்று சொன்னால் மனிதர்கள், நோயாளர்கள், பார்வை குறைபாடு உடையவர்கள் தாய் வீட்டுக்கு தேடி வருவது போல் இங்கு தேடி வருகிறார்கள். பத்ரிநாத் அவர்கள் தொடங்குகிற பொழுது ஒன்றை கருதி கொண்டு தொடங்கி இருக்கிறார். இது ஒரு தனி மனிதன் தொடங்கிய நிறுவனம் அல்ல, இது ஒரு சமுதாய நிறுவனமாக ஆக வேண்டும் என்பது அவர் உள்மனதின் ஆழத்தில் ஓடிக்கொண்டிருந்த எண்ணமாகும். எப்போதுமே சமுதாய நிறுவனங்கள் தான் நிலைக்கும், மக்கள் சொத்துதான் பாதுகாக்கப்படும். இன்றைக்கு சமுதாய நிறுவனமாக சங்கர நேத்ராலயா விளங்கி கொண்டிருப்பதனால் இதை பாதுகாக்கும் பொறுப்பை சமுதாயமே ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்பதுதான் இதனுடைய பெருமையாக நான் நினைக்கிறேன். ராஜராஜ சோழனின் அரண்மனை கண்ணுக்கு அகப்படவில்லை, தடயங்கள் ஏதுமில்லை தஞ்சை மண்ணில். ஆனால் அவரது ஆலயம் வானோங்கி இருக்கிறது. ஆலயம் இருக்கிறது, அரண்மனை அழிந்துபட்டது. காரணம் ஏன் என்று கேட்டால், அரண்மனை என்பது தனி உடைமை.
ஆலயம் என்பது பொது உடைமை. பொது உடைமையாக இருக்கிற எந்த நிறுவனத்தையும் சமுதாயமே காப்பாற்றும். நாம் உறுப்புகளால் இயங்குகிறோம். உறுப்புகளால் தான் இந்த உலகம் நமக்கு அறிமுகமாகிறது. காது இல்லாவிட்டால் ஒலி உலகம் இல்லை, நாசி இல்லாவிட்டால் மன உலகம் இல்லை, கண்கள் இல்லாவிட்டால் சூரியனே நமக்கு சொந்தமில்லை. கண்தான் இந்த உறுப்புகளில் பிரதானம் என்று கருதிய பத்ரிநாத் அவர்கள் இந்தியாவினுடைய பணிக்காக தன்னை வாழ்க்கையை ஒப்படைத்துக் கொண்டார் என்று சொல்ல வேண்டும். சிவபெருமானை பற்றி சொல்லுவார்கள், சிவனும் சங்கரனும் வேறு வேறல்ல, பூ வேறு புஷ்பம் வேறல்ல, ஆகாயம் வேறு வானம் வேறல்ல, நதி வேறு ஆறு வேறல்ல, சங்கரன் வேறு சிவபெருமான் வேறல்ல. சிவபெருமானுக்கு தனக்கு இன்னொரு உறுப்பு வேண்டும் என்று நினைத்த பொழுது மூன்றாவது கை கேட்கவில்லை, மூன்றாவது கால் கேட்கவில்லை, மூன்றாவது கிட்னி வேண்டும் என்று கேட்கவில்லை, இரண்டாவது இருதயம் வேண்டும் என்று கேட்கவில்லை, எனக்கு மூன்றாவதாக இன்னொரு கண் வேண்டும் என்றுதான் கடவுளே கேட்டிருக்கிறார். அந்த கண்ணை பாதுகாப்பதற்கு இந்த நிறுவனத்தை உருவாக்குகிற போது பத்ரிநாத் அவர்கள் உருவாக்கி கொண்ட சில சட்டத்திட்டங்கள் தான் இன்றைக்கு இந்த நிறுவனத்தினுடைய உயர்வுக்கு காரணம் என்று நான் நினைக்கிறேன். எந்த ஒரு நிறுவனத்திலும் ஒரு சிறப்பு கூறு உண்டு. சங்கர நேத்ராலயாவில் நான் அங்குலம் அங்குலமாக நடந்திருக்கிறேன். எனக்கு எல்லா துறைகளையும் நண்பர்கள் அறிமுகம் செய்திருக்கிறார்கள். இந்த நிறுவனத்தின் சிறப்பு என்ன என்று நான் ஊன்றி கவனித்தேன். மருத்துவர்களின் ஒத்துழைப்பு, அவர்களின் பணி, அவர்களின் அறம், அவர்களின் ஆற்றல், இது எல்லாவற்றையும் விட நான் முக்கியமாக கருதுவது சங்கர நேத்ராலயாவின் ஒழுங்கு, டிசிப்ளின். டிசிப்ளின் மட்டும் இருந்துவிட்டால் அங்கு அறம் வந்துவிடும், நேர்மை வந்துவிடும், நியதிகள் வந்துவிடும், எல்லாம் வந்துவிடும் என்பது நமக்கு தெரியும். பத்ரிநாத் அவர்கள் இந்த நிறுவனத்தை தொடங்குகிற பொழுது மூன்று செய்திகளை தனக்கு தாரக மந்திரமாக கொண்டார் என்று இருங்கோவேள் இந்த நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார். அறம், பொருள், இன்பம், இந்த மூன்று மந்திரம்தான் திருக்குறள். சத்தியம், சிவம், சுந்தரம் சைவ மந்திரம். புத்தம், சங்கம், தர்மம், இதுதான் பௌத்தத்தினுடைய கொள்கை. அதே போல மூன்று மந்திரங்களை இந்த நிறுவனத்திற்கு பாடமாக்கி கொண்டு முதல் செங்கல்லை எடுத்து வைத்திருக்கிறார் பத்ரிநாத். அந்த மூன்று சொற்கள் இந்த நிறுவனத்தை இன்னும் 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 வழிநடத்தும் என்று நம்புகிறேன். அன்பு, நம்பிக்கை, இரக்கம், இந்த மூன்று மந்திரங்களை வைத்துத்தான் இந்த நிறுவனம் இயங்குகிறது. இந்த மூன்று இருந்தால் எல்லா ஒழுங்கும் வந்துவிடும் என்று அவர் நம்பியிருக்கிறார். இதே நிறுவனத்தில் ஒரு இளைய டாக்டர் நடந்து கொண்டிருக்கிறார். கீழே ஒரு பஞ்சு துண்டு தரையில் கிடக்கிறது. அதை கலந்து போய்கொண்டே இருக்கிறார்கள் நோயாளர்கள். இந்த மருத்துவர் நடந்து கொண்டிருக்கிறார். கீழே குனிந்தார். அந்த பஞ்சை எடுத்தார். எடுத்து குப்பை கூடையில் இட்டார். பின் குப்பை கூடையை மூடிவிட்டு நிமிர்ந்தார். நிமிர்கிற போது அவர் தோளை ஒரு ஆதரவான கரம் தடவி கொடுக்கிறது. திரும்பி பார்த்தால் பத்ரிநாத் இருக்கிறார். அந்த துண்டு பஞ்சை எடுத்து குப்பையில் போட்டவர் நடிகர் ஜெய்சங்கர் அவர்களின் திருமகன் விஜயசங்கர். அவரும் ஒரு மருத்துவராக இருக்கிறார். தான் மட்டுமல்ல, தன்னை சார்ந்த மருத்துவர்களும் ஊழியர்களும் தன்னை போலவே இந்த ஒழுங்கை கட்டி காக்க வேண்டும் என்பதில் அவர் முழு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அவர்தான் இன்றைக்கு கூட இந்த நிறுவனத்தை வழி நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதில் எந்த விதமான மிகையும் இருக்காது என்று நினைக்கிறேன். நண்பர்களே, எத்தனையோ விருதுகளை இந்த நிறுவனம் பெற்றிருக்கிறது. நியூஸ் வீக் என்ற அமெரிக்க நிறுவனம் இந்தியாவின் சிறந்த கண் மருத்துவமனை என்ற பட்டத்தை நம் நிறுவனத்துக்கு வழங்கியிருக்கிறது. நியூஸ் வீக் என்ற பத்திரிகை இந்தியாவின் சிறந்த மருத்துவமனை, உலகத்தின் நான்கு சிறந்த கண் மருத்துவமனைகளில் ஒரு மருத்துவமனை என்று வழங்கியிருக்கிறது. இந்த பட்டங்களெல்லாம் கட்டி காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் எல்லோருடைய பங்கும் இந்த நிறுவனத்திற்கு வர வேண்டும். இந்த நிறுவனத்திற்கு வருகிற நோயாளிகள் கண்களை மட்டும் காப்பாற்றி கொண்டு செல்வதில்லை தோழர்களே, அவர்கள் வாழ்வின் நியதியை, ஒழுங்கை, தூய்மையை, கட்டுப்பாட்டை, நேரத்தின் பெருமையை அறிந்து கொண்டு வெளியேறுகிறார்கள். நோயாளிகளாக வருகிறவர்கள் மாணவர்களாக கற்றுக்கொண்டு வெளியேறுகிறார்கள். சங்கர நேத்ராலயாவின் பெருமையே அதுதான். நான் இருங்கோவேள் அவர்களை பெரிதும் பாராட்டுகிறேன். இருங்கோவேள் அவர்களே, இந்த நூலை நீங்கள் நாவல் நடையில் எழுதியிருக்கிறீர்கள். இது ஒரு வரலாறு அல்ல. இந்த மொழி ஒரு நாவலுக்குரிய மொழி, சுவையான மொழி, அடர்ந்த மொழி, ஆனால் அழகியல் வாய்ந்த மொழி.
பத்ரிநாத் அவர்களை நினைத்துக் கொண்டாலே இதயத்தில் ஒரு ஈரம் சொட்டும். அந்த ஈரம் இந்த எழுத்தில் வந்து இறங்கி இருக்கிறது. இதை படிப்பதற்கு யாருக்கும் சலிப்பு வராது. அருள் கூர்ந்து இந்த நூலை நீங்கள் பெற்றுச் செல்ல வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும், கற்றபின் அதற்கு தக நின்று பழக வேண்டும் என்று உங்களை நான் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். என் அருமை நண்பர்கள் டாக்டர் சுரேந்திரன் அவர்களும் கிரீஷ் ராவ் அவர்களும் இந்த மருத்துவமனைக்கு வாய்த்த தங்க தூண்கள் என்று நான் சொல்வேன். அவர்கள் இரண்டு பேரும் யாரும் தெரியுமா? பத்ரிநாத் அவர்களுக்கு பிறக்காத பிள்ளைகள் என்று நான் நினைப்பேன். அவருக்கு வாரிசுகள் சுரேந்திரன் ஒரு வாரிசு, கிரீஷ் அவர்கள் ஒரு வாரிசு. இந்த நிரு இந்த நிர்வாகத்தை நடத்தி கொண்டு செல்கிற பெரும் மருத்துவர்களெல்லாம் அவருக்கு வாரிசுகள் என்று நிச்சயமாய் நான் நம்புகிறேன். ஒன்றை மட்டும் நீங்கள் தொடர வேண்டும். ஏழைகளுக்கு இலவச மருத்துவமனை, இலவச கண் அறுவை சிகிச்சை மையம் என்ற இரண்டும் உங்கள் நிறுவனத்தின் உச்சாணி கோபுரங்கள் என்று சொல்கிறேன். பணம் படைத்தவனுக்கு மட்டுமல்ல வைத்தியம், கண் உள்ளவனுக்கெல்லாம் வைத்தியம். காசு உள்ளவனுக்கு வைத்தியம் என்றால் அது முதலாளித்துவம். கண் உள்ளவனுக்கெல்லாம் வைத்தியம் என்றால் அது தொண்டு, அது சேவை. அந்த சேவையில் நீங்கள் விரும்புகிற கடவுள் இருக்கிறார், காந்தி இருக்கிறார், இயேசு இருக்கிறார், எல்லோரும் இருக்கிறார்கள். ஏழைகளை தேடி சென்று மருத்துவம் பார்க்கிற இந்த புனித உள்ளங்களை நான் போற்றுகிறேன். நண்பர்களே, கண்ணே என்ற சொல் இலக்கியத்தில் அதிகமாக பயன்படுத்துவது. தாய் மகனை கொஞ்சுவது கண்ணே, காதலன் காதலியை கொஞ்சுவது கண்ணே, தாய் மகளை கொஞ்சுவது கண்ணே. அதெல்லாம் உபசார சொற்கள், கவிஞர்களின் கற்பனைகள். இனிமேல் உண்மையாக சொல்ல வேண்டுமானால் என் கண்ணே சங்கர நேத்ராலயா என்றுதான் அழைக்க வேண்டும். உங்களை வாழ்த்துகிறேன். பத்ரிநாத் அவர்களின் புகழ் வாழ்க, இந்த நிறுவனம் வாழ்க, தொண்டுகள் வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.